ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒத்தக்கால் மண்டபம் டு பல்லடம் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மேல தாங்க நின்னுட்டு இருக்கேன். ரீசெண்டா நம்மளே வந்து இந்த இடத்துல ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். கிழக்கு பார்த்து வந்து பாத்தீங்கன்னா 8 லட்சத்துலயும் ஒரு சென்ட் 8 லட்சம் ரூபாய்க்கு அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ரெண்டு பிளாட் வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனா சென்ட் விலை 7 லட்சம் ரூபா தாங்க சொல்றாங்க. ஃபைனல் ரேட்டா கேக்குறாங்க. இது ரீசனபிள் பிரைஸ்ங்க. ஸோ நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உடனே ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து வந்தீங்க அப்படின்னா 30 அடி ரோடு பேஸில் சரியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ரெண்டு பிளாட் இன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்குங்க. ஒரு சைட் வந்து 30க்கு 50 அப்படிங்கிற அளவுலையும், அதற்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 50 அப்படிங்கிற அளவுலையும் ரெண்டு பிளாட் வந்து இன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க.
அட கான்டாக்ட் பண்றதுக்கு என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நேர்ல சைட்டை வந்து பார்த்துட்டு விசாரிச்சுட்டு நான் சொல்ற ரேட் கரெக்ட் அப்படின்னா மட்டும் பர்ச்சேஸ் பண்ணா போதுங்க. நீங்க உங்களுக்கு லேண்ட் பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா டாக்குமெண்டேஷன் லீகல் பாக்குறதா இருக்கட்டும், லோன் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், மூணுமே நான் பார்த்துப்பேன். நேர்ல நீங்க வந்து பார்த்துட்டு நேரா நீங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்தாலே போதுங்க. அடுத்து ரீசேலா இருந்தாலும் சரி, வேற பிளாட் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, எஸ்கேஜேவை தாராளமா கான்டாக்ட் பண்ணலாங்க. நேர்ல சந்திப்போம். நன்றி மக்களே.